நீலகிரி மாவட்டம் குன்னூரில் திமுக வேட்பாளர் ஆ ராசா தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டம் நடைபெற்றது. முன்னதாக திமுக நிர்வாகிகள் சார்பில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. குன்னூர் நகர செயலாளர் ராமசாமி வரவேற்புரையாற்றினார். நிகழ்ச்சிக்கு மாவட்ட செயலாளர் பாமு முபாரக் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் சுற்றுலாத்துறை அமைச்சர் ராமச்சந்திரன், உதகை சட்டமன்ற உறுப்பினர் கணேசன், நீலகிரி மாவட்ட தேர்தல் பொறுப்பாளர் கருணாநிதி, குன்னூர் தொகுதி பார்வையாளர் பாண்டிச்செல்வன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நீலகிரி நாடாளுமன்ற தொகுதி இந்தியா கூட்டணி வேட்பாளர் திமுக பொதுச் செயலாளர் ஆ ராசா கலந்து கொண்டு சிறப்புரையாற்றி உதயசூரியன் சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். இந்த கூட்டத்தில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் கழக நிர்வாகிகள், கூட்டணி கட்சி நிர்வாகிகள், நகரம் ஒன்றிய நிர்வாகிகள், நகராட்சி மற்றும் உள்ளாட்சி வார்டு உறுப்பினர்கள், தொண்டர்கள் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
நாடாளுமன்றத்தின் சிம்ம
இன்னைக்கு நடந்தது எனக்கு தூக்கம் வரலைங்க. நேற்று இன்னைக்கு என்ன நடக்குது? ரெண்டு முதலமைச்சர்கள், இரண்டு முதலமைச்சர்கள், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் டெல்லி முதலமைச்சர் கெஜ்ரிவால், ஜார்க்கண்ட் முதலமைச்சர் சோரன், இந்த ரெண்டு பேரும் பதவியில முதலமைச்சராக இருக்கிற போது ஜெயில போடுறாங்க. என்ன காரணம்? இடி, அமலாக்கத்துறை தவறு நடந்திருக்கிறது. சரி, என்ன ஒரு முதலமைச்சர் ஓடி போடுவாரா? அவரை சிறைப்படுத்த வேண்டிய அவசியம் என்ன? விசாரியுங்கள், குற்றம் நிரூபிக்கப்பட்டால் தண்டனை செய்யுங்கள், ஏன் மரண தண்டனை கொடு. ஆனால் தேர்தல் நடக்கின்ற நேரத்தில் அவரும் ஒரு கட்சிக்கு தலைவர், அவரை கொண்டு போய் உள்ள போட்டீங்க. முதல் அறிக்கை எங்கிருந்து வந்துச்சு? அமெரிக்காவிலிருந்து வந்துச்சு. சரியில்லை, இந்தியாவில் ஜனநாயகம் இருப்பதாக நம்பவில்லை, இது தவறு, கண்டிச்சு. அதுக்கு உடனே மோடி, அது கிறிஸ்தவ நாடு, இங்க இருக்கிற பிஜேபி, நாங்கள் இந்துக்கள், இது மத சண்டையை உருவாக்குகிறார்கள். அப்புறம் ஜெர்மனி சொல்லிச்சு, அதுக்கும் அதே கலர். ஆனா இப்ப என்ன தெரியுமா? ஐநா சபையினுடைய பொதுச் செயலாளர் ஆன்டினோ சொல்லுகிறார், இந்தியாவில் ஜனநாயகத்திற்கு ஆபத்து இருக்கிறது, இரண்டு முதலமைச்சர்களை தேர்தல் நேரத்திலே உள்ளே வைத்தது தவறு. சொன்னது சிபிஎம், சொன்னது சிபிஐ, சொன்னது திமுகவா, சொன்னது காங்கிரஸா? ஐநா சபை. உனக்கு தெரியுமா? நேரு உட்கார்ந்திருந்த இடத்துல இந்த மோடி உட்கார்ந்திருக்கார். நான் வரலாற்றை திருப்பி பார்க்கிறேன். முதலமைச்சருக்கு தெரியும், எல்லா முதலமைச்சருக்கும் தெரியும் இந்த அயோக்கியத்தனம், எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் தெரியும். ஆனா பயப்படுறாங்க. என்ன பயப்படுறாங்க? இடி, இன்கம் டாக்ஸ், சிபிஐ, அமலாக்கத்துறை தரும். இப்ப நேற்று என்ன தெரியுமா? நான் பொய் தான் சொன்னேன், நம்ப என்ன நேற்று காரணம் அவன் போன் வந்துச்சா இல்லையா? எனக்கு ஒரு இடத்துக்கு போன் வந்துச்சு நேற்று நைட் 10 மணிக்கு. அண்ணா ஜாக்கிரதையா இருங்க, உங்க பேர்ல ஒரு இடி வரப்போகுது. என்ன இடி? எங்கேயாச்சும் ஒரு 5 லட்சம் 10 லட்சம் கிடைக்குமான்னு பார்ப்பான். அதை எடுத்தா அவன்கிட்ட ஒரு ஸ்டேட்மெண்ட், இது ராஜாவுக்கு தான் கொண்டு போனோம், போடு உள்ள, நீ போடு, என்னையும் போடு, பாத்து போடு. அப்போ அமலாக்கத்துறை என்றால், வருமான வரித்துறை என்றால், சிபிஐ என்றால் பயந்து போகிற தலைவர்கள் மத்தியில் இவருக்கு தேவையே இல்லையே. நான் என்ன கேட்கிறேன், என்ன கொஞ்சம் இந்த ஸ்டாலின் என்ற மாமனிதருக்கு சுயநலம் மட்டும் இருந்தால், இன்றைக்கு சொல்றேன், இந்த குன்னூர் சட்டமன்ற தொகுதியில சொல்றேன், இது எங்கேயாச்சும் போகும், வடநாட்டு வரைக்கும் போகும் டிவி. நம்மகிட்ட ஒரு பெரிய பையன் என்னன்னா, பெரிய இதுன்னா ராஜா பேசினா எங்கேயாச்சும் ஒட்டி வெட்டி போடும் டெல்லி வரைக்கும். வேற 10 மணிக்கு சிஎம் எழுப்பி போடுவார், என்ன ராஜா பேசுறீங்க பாரு. நீங்க காலையில பாருங்க, ஆளு நான் என்ன கேட்கிறேன், இப்ப நீங்க ஒண்ணு சொல்றேன், சுயநலம் இருந்தால், இந்த ஸ்டாலின் என்கின்ற மாமனிதனுக்கு சுயநலம் இருந்தால் ஒன்னே ஒண்ணு, மோடியை எதிர்க்க மாட்டேன், கூட்டணி கூட வைக்கல, நான் காங்கிரஸோட போகல, எக்கேடு கெட்டு போனா என்ன, நான் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர், எனக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுன்னா 10 லட்சம் கோடி கொடுத்துறாரு மோடி. 10 லட்சம் கோடி தமிழ்நாட்டுக்கு வந்துடும். ஆனால் இந்தியா என்ன ஆகும்?